வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியல? இந்த பாட்டிக்கு தெ- தெரிஞ்ச பலகாரத்தை, தீபாவளி வருது, பாட்டிக்கு தெரிஞ்ச பலகாரத்தை சொல்லி தரேன். நீங்களும் ஒன்று ஒன்றா சொல்லி தரேன், ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டு நீங்களும் செய்யுங்க. இப்போ நான் கெட்டி உருண்டைக்கு பயிர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்க, கொஞ்சோண்டு அரிசி,
முழு பயிர் தான் இது. பாருங்க,
முழு பயிர். இதை வறுத்து தான் உடச்சி செய்யணும்.
வந்து ரெண்டு கிலோ பயிர் எடுத்து வச்சுருக்கோம். முழு பயிர் ரெண்டு கிலோ எடுத்து வச்சுருக்கோம்.
அதுக்கு நானூறு கிராம் அரிசி எடுத்து வச்சுருக்கேன்.
ஆமாம், அரைப்படி அரிசி.
இங்கே பாருங்க.
நாங்கள் அந்த படியால் சொன்னோம்னா அரைப்படி, அரைப்படினா எவ்வளோ இருக்கும்னு கேட்பீங்க.
ஆமாம்
நானூறு கிராம் இருக்கும்.
ஆமாம்
கிலோவுக்கு இரநூறுன்னு வச்சுக்கோங்களேன் பச்சரிசி. ரெண்டு கிலோ எடுத்துருக்கோமா, நானூறு பச்சரிசி, அவ்வளவுதான்.
ஆமாம், அவ்வளோதான்.
சில பேர் வந்து கூட கூட அரிசி போட்டுக்குவாங்க கிலோ.
ஆமாம், படிக்க படி கூட போட்டுக்குவாங்க.
ம்
அது நல்லா இருக்காது. அது இது இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம்
அரிசி அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் கம்மியாக போட்டோம்னாக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக போட்டால் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், அவ்வளவுதான்.
கெட்டி இருந்தால் அழுத்தமாக தான் இருக்கும், இருந்தால் டேஸ்ட்டு தான்.
ஆமாம், அம்மா வந்து அப்போ எல்லாம் வந்து கெட்டி உருண்டை, முறுக்கு, அதிரசம், சீடை, சீப்பு முறுக்கு, சோமசா, தேங்காய் பாறை, தேங்காய் பாறையெல்லாம் சூப்பராக இருக்கும்.
சீப்பு முறுக்கு இதுதான் செய்வோம். அப்போது சோமசா தான் செய்வோம்.
பூந்தி, மைசூர் பாக்கு, ஜாங்கிரி இதெல்லாமே நல்லாவே செய்வாங்க. அப்போ உள்ள பலகாரம் எல்லா பலகாரமுமே நல்லா செய்வாங்க. போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ நம்மளுக்கு நிறையா புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்கிறோம்.
ஆமாம்,
அப்
அப்புறம் இந்த மாவு கெட்டி உருண்டை ரெண்டுமே கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு தான் ரெடி பண்ணுறோம். உங்களுக்கும் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. மாவாகவும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா கெட்டி உருண்டையாகவும் வாங்கிக்கலாம்.
இதை கொண்டு வறுத்துக்கிட்டு வாம்மா.
ம்
அந்த அரிசியும் நல்லா வறுத்துடு, வறுத்து கொண்டுக்கிட்டு வா.
வாங்க வாங்க வறுத்துட்டு வந்துடுவோம் வாங்க.
ம், வறுத்துக்கிட்டு வாங்க.
ரெண்டு கிலோ பயிர் எடுத்தோமா, அதை மூணு ஷிஃப்டாக வறுத்துக்கலான்னு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டுட்டோம்னா ஒரு ஒரு பக்கம் கருவிரும், ஒரு பக்கம் வறுபடாமல் இருக்கும். அதுக்காக நல்லா செவக்கிற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லாவே பயிர் செவந்துட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி செவந்தோடனே நம்ம இப்போ எடுத்து கொட்டிட வேண்டியதான். கிண்டாமல் ஒரு நிமிஷம் கூட விட்டோம்னா கருவிரும், அவ்வளவுதான். பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இது பாருங்கள், பச்சையாகவே இருக்கா? இதோட கலரை பாருங்கள். இந்த அளவுக்கு செவர்ற அளவுக்கு வறுத்து கொட்டிக்கணும். அதையும் இதே மாதிரி வறுத்துக்கலாம். அவ்வளவுதான், பயிர் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்த மாதிரி செவக்க செவக்க. இது பார்த்திங்கன்னா இது உளுந்து கஞ்சிக்காக எடுத்து வச்சுருக்கேன், அது தனியாக வறுத்துக்கணும். பச்சரிசி எடுத்தோம்ல, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா இந்த அளவுக்கு தான் போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா பொரியும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொரித்து அள்ளிக்கலாம். இந்த பொரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு. இப்போ அரிசியையும் பொரித்து எடுத்தாச்சு. இது தனியாகவே இருக்கட்டும், இந்த பச்சரிசி தனியாகவே இருக்கட்டும் பொரிச்சது. இந்த பயிர் வந்து நல்லா ஆறின பிறகு திருவையில் உடைக்கணும். உடைக்கையில் பார்க்கலாம். பாருங்க, பயிர் வறுத்தமா நல்லா ஆறிடுச்சு. இப்போ உடச்சிக்கலாம்.
ம்
இது மாதிரி தூக்கிவிட்டு தூக்கிவிட்டு உடைக்கணும். அப்போ தான் பயிர் நல்லா உடப்படாமல் அழகாக உடையும். அதுக்காக
உட உடச்சிக்கிட்டு
எவ்வளோ அழகாக கொட்டுது பாருங்க. ம் தோலெல்லாம் அப்படியே கயண்டு போயிட்டு பார்த்தீங்களா? அந்த தோலெல்லாம் தனியாக வந்துட்டு பருப்பு தனியாக இருக்குது பாருங்க. பருப்பு எப்படி செவந்துருக்கு பார்த்தீங்களா? நல்லா வாசமாக இருக்குது உடைக்கையிலே.
இது மாதிரி பயரை வறுத்து உடச்சி அது மாதிரி செஞ்சீங்கன்னா தான் கெட்டி உருண்டை நல்லாயிருக்கும். பைத்தம்பருப்பை வாங்கி அரைச்சிங்கன்னா இது நல்லா இருக்காது. முழு பருப்பாக வாங்கணும்.
ஆமாம்,
முழுசாக வாங்கி வறுத்துக்கிட்டு உடச்சி இது மாதிரி செஞ்சீங்கன்னா தான் வாசமாக நல்லாயிருக்கும்.
நாங்கள் வந்து இதை கெட்டி உருண்டைன்னு சொல்லுவோம். சில ஊரில் வந்து பொரிவிலங்கா உருண்டை அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பொ ஆமாம், பொருளாங்கா உருண்டை, பொருளாங்கா உருண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆ, புடலங்காய் உருண்டை இல்லை, பொரிவிலங்கா.
பொருளாங்கா உருண்டைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஆனால் எங்கள் அப்பா கூட பொருளாங்கா உருண்டைன்னு சொல்லுவாங்க.
ம்
ஆமாம், இப்போ புடச்சி விடுவோமா? நீங்களும் இது மாதிரி வறுத்து புடச்சி வறுத்து உடச்சி புடச்சி பலகாரம் கட்டி உருண்டை பிடிச்சி பாட்டிக்கு காமிங்க.
புடைக்கிறது தான் பெரிய ப்ராசஸாக தெரியும் எனக்கு. ஈஸியாக வரும். தோலெல்லாம் தனியாக கயண்டு வந்துடுது பாருங்கள்.
தோலெல்லாம் அப்படியே வந்துடும்.
இன்றைக்கி இந்த கெட்டி உருண்டை மாவு கூட உளுந்து கஞ்சிக்கு வேறு வறுத்து வச்சுருக்கோமா. ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அந்த அளவுக்கு தான் வறுப்போம். எல்லாருக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ அரைச்சி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது உளுந்து கஞ்சிக்கு இது வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து முறுக்குக்கு வறுத்து வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து போட்டு முறுக்குக்கு வறுத்து வச்சுருக்கேன். தீபாவளி முறுக்கு செய்வோம் இல்லையா, அதுக்கு எல்லாமே கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணி இன்றைக்கி எல்லாமே இதெல்லாம் அரைச்சிட்டு வருவோம். உங்களுக்கும் வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ பயிரெல்லாம் உடச்சி புடச்சோமா பாருங்க, எப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். கெட்டி உருண்டைக்கு இது மாதிரி தான் அரைச்சிக்கணும். மில்லில் கெட்டி உருண்டைக்குன்னு சொன்னாலே அரைச்சி கொடுத்துருவாங்க, கரெக்டாகவே அரைச்சி கொடுத்துருவாங்க. இது நம்ம இப்போ திருவ மிஷினில் தான் அரைச்சிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு கிலோ தான் உருண்டை பிடிக்க போகிறோம். ஒருத்தவங்க ஒரு கிலோ கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கிலோ பிடிக்க போகிறோம். பாக்கி வந்து மாவாக தான் கொடுக்க போகிறோம். மாவாவும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு மாவாக கொடுத்துடலான்னு. அதுக்கு வந்து தேங்காய் மூடி நாலு இது எடுத்து வச்சுருக்கேன். திருவி பார்ப்போம். திருவி பார்த்துட்டு ஒரு மூணு மூடி போதும்னு நினைக்கிறேன். திருவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளவு திருவி இருக்கிறேன்னு. அந்த பைத்தம்பருப்போடு நம்ம பொரிய அரிசி வறுத்தோம் இல்லையா, அந்த பொரிய அரிசியையும் போட்டு ஒரு பத்து ஏலக்காயும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அவ்வளவுதான். இதில் அரைச்சி எடுத்துருக்கிறது அவ்வளவுதான். இப்போ தேங்காய் திருவி காய வச்சிடலாம். பாட்டி எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தனி குடித்தனம் ஆரம்பிச்சிட்டாங்கல்ல புரட்டாசி பிறந்துட்டுன்னு, அதனால் அவங்க ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க. பாருங்கள், காலையில் சட்னி இட்லி, இட்லியா தோசையாம்மா?
இட்லி தான்.
அதை மிக்சியில் போட்டு அரைக்கக்கூடாதுன்னு ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம்,
அதை பாருங்க, என்ன சட்னிமா அது?
சும்மா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, அதான்.
வெங்காயம், பச்சை மிளவா, தக்காளி வதக்குனியெல்லாம் பச்சையாவா?
ஆமாம், வதக்குனது.
வதக்குனது பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாம், நல்லா வதக்கிட்டு.
தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். அம்மியில் வச்சு அரைச்சிருக்காங்க.
ஆ
மிக்சியில் அரைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மியில் வச்சு அரைச்சிருக்கவோம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கு தானே செஞ்சு செய்யறத செஞ்சு நல்லபடியாக சாப்பிட முடியலையில, நல்லா அம்மியில் அரைச்சோம்னா அது டேஸ்ட்டு தனியாக இருக்கும்.
ஒரு இட்லி கூட சாப்பிட்லாம்.
ஆமாம்,
ரொம்பவே அவ்வளோ வாசமாக இருக்குங்க. அது அம்மியில் அரைக்கிறது தனி ருசி தான். எப்படி கொர கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி அள்ளியிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கும் சூடான இட்லிக்கு.
அவ்வளோதான், இவ்வளோதான்.
அவங்க பிஸி ஆகிட்டாங்க, அவங்க சாப்பிட்டுட்டு வரட்டும். நம்ம தேங்காய் திருவி காய வச்சுருவோம்.
ஆமாம் ஆமாம், திருவி காய வைங்க, நான் சாப்பிட்டு வரேன்.
மூணு மூடி தேங்காய் திருவிருக்கேன். இப்போ இதை நம்ம காய வச்சிடலாம். ஒரு கிலோ தான் உருண்டை பிடிக்க போகிறேன். அதுக்கு இந்த தேங்காய் போதும். கொஞ்சம் வெயிலில் காய வச்சோம்னா வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம மாவாக கேட்டவங்களுக்கு இந்த மாவை அப்படியே பாக்கெட் போட்டு கொடுத்து விட்ருவோம், அவ்வளவுதான். நீங்கள் இது மாதிரி தேங்காயெல்லாம் திருவி காய வச்சு நல்லா வறுத்துட்டு போட்டு நம்ம எப்படி உருண்டை செய்ய போகிறோமோ அது மாதிரி தான் செஞ்சுக்கணும். மாவாக கேட்குறவங்களுக்கு இப்படி தான் கொடுத்து விடுவோம். இதில் தேங்காயெல்லாம் வறுத்து போட்டு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் பாவு நம்ம தேங்காயெல்லாம் வறுத்து போட்டுட்டோம்னா உடனே பாவு ஊற்றி பிடிக்கணும். நம்ம தேங்காயை போட்டு கிளறி நம்ம ஸ்டாக் வைக்க முடியாது. இந்த மாவை நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கலாம், எவ்வளோ நாள் வேணுமாலும் ஸ்டாக் வச்சுக்கலாம். நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ நம்ம தேங்காய் அது மாதிரி இதை ரெடி பண்ணி வறுத்து போட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்காக நம்ம எதுவுமே போட மாட்டோம். இதை அப்படியே தான் கொடுத்து விட்ருவோம். இதுக்கு மேலே நீங்கள் இந்த தேங்காய் போடுறது, எள் போடுறது, பொட்டுக்கடலையெல்லாம் போடுறது நீங்கள் உருண்டை பிடிக்கையில் தான் செஞ்சு போட்டுக்கணும். ஓகேங்களா? தெளிவாக சொல்லிட்டேன். அப்புறம் இதில் தேங்காயெல்லாம் போட்டு கொடுப்பீங்களான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். தேங்காயெல்லாம் போட மாட்டோம், இப்படியே தான் கொடுத்து விட்டுருவோம். இப்போ ஒரு கிலோ மாவு எடுத்து வச்சுருக்கேன் உருண்டை பிடிக்கிறதுக்காக. அதுக்கு வெல்லம் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வெல்லமும் ஒரு கிலோ. நீங்கள் அரை கிலோ மாவு எடுத்தீங்கன்னா அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி காய்ச்சுங்க, சரியாக இருக்கும். மீதி கொஞ்சம் கொஞ்சம் பாவு இருந்தாலும் நம்ம டீயில் எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். சரிக்கு சரி வெல்லம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இப்போ நம்ம போய் தேங்காயை வறுத்துட்டு வெல்லத்தை பாவு காய்ச்சிடலாம். எண்ணெய் சட்டி போட்டு நல்லா காஞ்சிருச்சு, சூடு வந்துருச்சு. அதை வறுத்துக்குவோம் பொட்டுக்கடலையை. அவ்வளோதான், பொட்டுக்கடலை நல்லா ஒரு சூடு வந்துருச்சு. இப்போ எடுத்து அந்த மாவில் கொட்டிடலாம். மாவுலேயே போட்டுடலாம் அதை. எள் வந்து ஒரு ஸ்பூனு, அதையும் நல்லா பொரியிற அளவுக்கு இப்போ வறுத்துக்குவோம். எள் பொரிஞ்சிருச்சு, அதையும் இதிலேயே போட்டுடலாம். தேங்காய் பூவை நல்லா மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய் பூ நல்லா வறுத்தாச்சு. இப்படி கையில் எடுத்து பார்த்தோம்னா மொறு மொறுன்னு வருது பாருங்கள். இந்த பக்குவம் தான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து கொட்டிடலாம். மாவுலேயே எல்லாத்தையும் கொட்டியாச்சு. இப்போ பாவு காய்ச்சிக்கலாம். ஆமாம், எல்லாம் ஒன்று சேர நல்லா அப்படி கலந்து ரெடியாக வச்சுக்கணும்.
ஆமாம், பாவை காய்ச்சி ஊற்றி பிடிக்க வேண்டியது தான்.
இப்போ இந்த வெல்லத்தை போட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரு இந்த சின்ன டம்ளர் தான், இதால் ஒரு அரை டம்ளர் ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இந்த பக்குவத்தில் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ தண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் விட்டு பார்க்கறதுக்காக. வெல்லம் கரைஞ்சிட்டுனாலே நம்ம அப்பப்போ எடுத்து விட்டு பார்க்கணும். இங்கே பாருங்க, ஒரு சொட்டு விட்ருக்கேனா பாருங்கள், கையில் எப்படி திரளுது பார்த்தீங்களா? கையில் ஒட்டாமல் திரளுது பாருங்கள். கரெக்டான பதம். இந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடணும். கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருக்கோம், ஒரு நாலு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. கரண்டியை வச்சு இது மாதிரி கிண்டிக்கணும்.
அவ்வளோதான் வச்சுட்டு குடி.
அவ்வளோதான். கரண்டியால் கிண்டி விட்டுட்டு பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். கையில் இது மாதிரி இந்த மாதிரி மா உதிரி மாவை எடுத்துக்கிட்டு சுடாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க, பிடிச்சிடணும். இதுக்கு மேலே போயிட்டுன்னா கி பிடிக்க முடியாது.
ஒரு நாலு நாலு உருண்டைக்கு கொஞ்சமாக பாவு ஊற்றி அந்த அளவுக்கு தான் பிடிச்சிக்கணும். நீங்கள் நிறையா மாவில் பாவை ஊற்றிட்டிங்கன்னா பிடிக்க முடியாது, கையை சுடும். அதனால ஒரு நாலு நாலு உருண்டையாக தான் பிடிச்சிக்கணும். நம்ம
சூட்டோடு பிடிச்சாதான் பிடிக்கலாம். இவ்வளோ உருண்டை உருட்டிட்டோமா, சூடு ஆறி போயிடுச்சு பாவு.
இப்போ போய் நான் சூடு பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் நம்ம சூடு பண்ணிட்டு தான் ஊற்றி பிடிக்கணும். அப்போ தான் நல்லா உருட்டை வரும்.
என் அக்கா வர இடையில ஒடியாந்தாங்களா, அவங்களும் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
உருட்டி உருட்டி இது மாதிரி உதிரி மாவில் போட்டு பெரட்டி பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இது மாதிரி.
சூப்பராக உருட்டியாச்சு பாருங்க. ஆறினோன்னா நல்லா கெட்டியாயிடும். எல்லா சவுண்டு எப்படி வருது பாருங்க. நீங்களும் மாவு வேணுன்னா வாங்கி இது மாதிரி ரெடி பண்ணி நீங்களே உருண்டை பிடிச்சிக்கலாம். இல்லை எங்களுக்கு உருட்டெல்லாம் வராதுன்னு சொன்னால் இது மாதிரி உருண்டையாக வாங்கிக்கோங்க.
கெட்டி உருண்டை ரெடி ஆகிட்டு நீங்களும் இது மாதிரி செய்யுங்க.
தீபாவளிக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வேணும்னு கேட்டிங்கன்னா தான் நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். தீபாவளி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா ரெடி பண்ணி கொடுக்க முடியாது. அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
பிரணவ் தீப்ங்கிறவங்க எக்ஸாம் எழுத போகிறாங்களாம், அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
ஆ, அவங்க நல்லா எக்ஸாம் எழுதி நல்லா ப வரணும், நல்லா படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், அமோகமாக சகல செல்வம் பெற்று நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வினோதினிங்கிறவங்களுக்கும் உடம்பு சரியா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் குணமாகி நல்லபடியாக வரணும், சீக்கிரம் குணமாயிடணும். நான் கடவுளை வேண்டிக்கிறேன், நல்லபடியாக ஆகிடும், பயப்பட வேண்டாம். இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அவ்வளவுதான். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.